புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் மற்றும் ராஜ்யசபா உறுப்பினருமான ப சிதம்பரம் வருகை தந்து திருமயம் கடை வீதியில் கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். அப்போது அவர் பேசுகையில், படித்த இளைஞர்களுக்கும் மாணவிகளுக்கும் நம் நாட்டில் முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கின்றது. இந்த பணியிடங்களை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் முப்பது லட்சம் பணியிடங்களையும் ஓராண்டில் நிரப்பப்படும். மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன் அனைத்தும் ரத்து செய்யப்படும். நூறு நாள் வேலை திட்ட தினசரி கூலி ரூபாய் நானூறாக உயர்த்தப்படும். பத்தாண்டுகள் மத்தியில் ஆட்சியில் இருந்த பாஜக அரசு தமிழக மக்களை வஞ்சிக்கிறது. இந்த அரசு பத்து ஆண்டுகளில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிவிட்டது. மக்கள் மீது வரி சுமையை உயர்த்தி மக்களை தவிக்க விட்டிருக்கிறது. இந்த நிலை நீடிக்காமல் இருக்க கை சின்னத்தில் வாக்களியுங்கள் என பேசினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி, தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ராமசுப்புராம், ஒன்றிய கவுன்சிலர்கள் சரண்யா சரவணன், கணேஷ் சுப்புராம், தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் மணிகண்டன் ராமையா, திமுக ஒன்றிய செயலாளர் ஆறு சிதம்பரம், நகர தலைவர் அன்பு, காங்கிரஸ் கலை பிரிவு தொகுதி அமைப்பாளர் சிங்காரம், இந்திய கூட்டணியைச் சேர்ந்த மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட வட்டார நகர துணை நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வந்துவிட்டு அவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கொடுத்தா நான் ஏற்றுக்கொண்டேன். நமக்கு இருபத்தி ஒன்பது காசு வயிற்றில் அடிக்கிறார்கள், அவர்களுக்கு இருநூத்தி இருபத்தி ரெண்டு காசுனா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவேதான் தமிழ்நாட்டை வஞ்சனை செய்கிறார்கள் சொல்கிறேன். சென்னையில வெள்ளம் வந்துச்சு, தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு. மூன்று நாட்களுக்கு உணவு கிடையாது, மின்சாரம் கிடையாது, தண்ணீர் கிடையாது. படகுல தான் மீட்டாங்க. வெள்ள நிவாரணத்துக்காக பேரிடர் நிதி என்று ஒரு நிதி டெல்லியில இருக்கு. அதுல ஏராளமான கோடி ரூபாய்கள் இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை சந்தித்து கடிதம் எழுதி, தொலைபேசியிலே பேசி, நேரிலே பேசி, எங்களுக்கு தர வேண்டிய நிவாரண நிதியை தாங்க தாங்க தாங்கன்னு நாலு மாசமா கேட்கிறார். டிசம்பர்ல வெள்ளம், இன்னைக்கு ஏப்ரல் மாசத்துல இருக்கிறோம். இதுவரை ஒரு ரூபாய் கூட ஒரு ரூபாய் கூட நிவாரண நிதி தரல. இதெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது இல்லையா? இந்த வஞ்சனை செய்பவர்களை மீண்டும் ஆட்சியிலே தொடர்ந்து இருப்பதா நீங்க முடிவெடுக்க என்று தமிழ்நாடு அரசு மூன்று ஆண்டுகளில் முத்தான திட்டங்கள், முத்திரையான திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. வேகமாக சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு கோடி பதினைந்து லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடைக்குதா இல்லையா? நகர பேருந்துகளில கட்டணம் இல்லாத பயணம், இன்னைக்கு காலை சிற்றுண்டி திட்டம், பைத்த பசித்த வயிற்றோடு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு காலை சிற்றுண்டி திட்டத்துல இருபத்தி மூணு லட்சம் குழந்தைகள் காலை சிற்றுண்டி. புதுமை பெண் திட்டத்தின் கீழே நம்முடைய பெண் குழந்தைகள் பள்ளி படிப்போடு நிறுத்திவிடக்கூடாது, கல்லூரிக்கு போக வேண்டும் என்று ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை புதுமை பெண் திட்டம். அந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழே ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் பொம்பளை பிள்ளைங்க கல்லூரியில படிக்கிறாங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் தொடர வேண்டும் என்றால் தொந்தரவு இல்லாமல், தொல்லை இல்லாமல், மிரட்டல் இல்லாமல், அச்சுறுத்தல் இல்லாமல் தொடர வேண்டும் என்றால் நம்முடைய அரசு இன்னும் இரண்டு ஆண்டுகள் இங்கே ஆட்சி செய்து ஐந்து ஆண்டுகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் கை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்னார்கள், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் என்ன நடக்கும்னு நீங்க கேட்கிறீங்க. நியாயம்தான். நான் சொல்கிறேன், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை யாருமா கொண்டு வந்தது? அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்த காங்கிரசின் சார்பிலே நாங்கள் அறிவிக்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை மறு